ஜிஎஸ்டி என்ற பிரிவு தாண்டி local body tax thirty percent அப்படின்ற வரப்போகிற சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்கும் இன் இண்டஸ்ட்ரிக்கு. ப்ரொடியூசர், முக்கியமாக ப்ரொடியூசருக்கு வந்து இது மிகப்பெரிய பாரமாக இருக்கும்ன்ற அடிப்படையில் வந்து கன்சர்ன் மினிஸ்டர் க திரு கடம்பூர் ராஜு அவர்களுக்கு போய் மீட் பண்ணி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தோம். ப்ளஸ் ஏற்கனவே வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கிட்ட ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் வச்சுருந்தோம். இந்த ஜிஎஸ்டி வரப்போகிற சமயத்தில் வந்து இந்த இண்டஸ்ட்ரி ஏற்கனவே நிறைய விஷயங்களாக நிறைய விஷயங்களால் பாதிக்கப்பட்டு பட்டிருக்கு. ஸோ மேற்கொண்டு இன்னொரு பாரம் வந்து ஒரு ப்ரொடியூசர் தலையில் சொ சுமக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையாக இருக்குது. ஸோ இந்த தேர்ட்டி பர்சன்ட்ன்றது நாளைக்கு we're waiting tomorrow if அதிகாரப்பூர்வமாக அது அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரைக்கை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தோம், ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம் எக்ஸிபிட்டர்ஸ் அசோசியேஷனுக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஏழு படங்களும் ப்ளஸ் ஒரு மூணு திரைப்படங்களும் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. எல்லா படங்களும் லைஃப் ஸ்பேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டூ வீக்ஸ் தான். அந்த டூ வீக்ஸ்லேயே வந்து நிறைய சர்ச்சைகள், நிறைய தடைகள் தாண்டி அந்த படத்தை வந்து தியேட்டருக்கு வந்து பார்க்கும்போது அந்த கலெக்ஷனில் தான் வந்து ப்ரொடியூசரும் டைரக்டரும் அந்த அந்த கன்சர்ன் ஹீரோ எல்லாரும் வந்து they are taking the benefits of it. But இன்றைக்கி வந்து ஒரு படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி ஞாயிற்றுக்கிழமை வந்து டோட்டலாக ஷட் டவுன் அப்படின்றது சடனாக ஒரு முடிவு எடுக்கும்போது எல்லா தயாரிப்பாளர்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா நிறைய பணம் போட்டிருக்கோம், செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது, வட்டி கட்டிகிட்டு இருக்கோம், இது வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் எப்படி, ஒரு ஒரு வாரம் தள்ளி இல்லைன்னா ஜூலை டென்த்து வாக்கில் நீங்கள் அதை அறிவித்தா நாங்களும் சுதாரிப்போம், மேற்கொண்டு புது படங்களும் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து அவங்களும் சுதாரிப்பாங்க, அடுத்த தேதி என்று ஒரு விஷயத்துக்கு முடிவெடுப்பாங்க அப்படின்ட்டு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். பட் அதை தாண்டி வந்து they're going ahead with strike tomorrow. மறுபடியும் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறோம் to them, to the exhibitors association. ஏன்னா எல்லாரும் ஒரே ஃபேமிலி. It is இந்த தேர்ட்டி பர்சன்ட்ன்றது டெஃபினட்டாக எக்ஸிபிட்டர்ஸ் மட்டும் இல்லை, டெஃபினெட்லி ஃபார் ப்ரொடியூசர்ஸ், மெயினாக ப்ரொடியூசர்ஸ் தான் இந்த மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு representation tomorrow again we are hoping that the uh, state government will uh, bring about some relief. ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக இந்த தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் வந்து அபோவ் த ஜிஎஸ்டி இது வந்து எக்ஸம்டடாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து சந்தோஷமான தகவல் நாளைக்கு வரும்ன்றது எதிர்பார்க்குறோம் அரசாங்கத்துக்கிட்டேருந்து. இப்போ இந்த ஸ்ட்ரைக் பொறுத்த வரைக்கும் அதான் நாங்கள் வந்து கேட்ட அந்த கோரிக்கை வந்து அட்லீஸ்ட் அந்த ஏழு தயாரிப்பாளர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது செஞ்சாங்கன்னா டெஃபினட்டாக சந்தோஷப்படுவோம். இல்லையா உண்மையிலேயே வந்து வருத்தம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது டெஃபினட்டாக ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு அமைப்பாக வந்து அவங்கள காப்பாற்றணும். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி அது வந்து ஒரு ஸ்ட்ரைக்குன்றது of course it's inevitable because ஐம்பத்தெட்டு பர்சன்ட் வச்செல்லாம் வந்து நம்ம வாழவும் முடியாது, படம் எடுக்கவும் முடியாது. It is like as good as என்ன சொல்கிறது, ஒரு சிக் யூனிட் மாதிரி ஆகிடும்.
எந்த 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 தொழிலுமே
ஏற்கனவே தமிழ் எந்த தொழிலும் பண்ண முடியாது ஹண்ட்ரட், ஏன்னா எங்களுக்கு வேறு தொழிலும் தெரியாது சினிமா தவிர. ஸோ இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம we have to voice out. But அந்த ச அதே சமயத்தில் இந்த ஏழு ப்ளஸ் மூணு பேருக்கு தயாரிப்பாளர்களுக்கு ஏதோ ரிலீஃப் கிடைக்கிற வகையில் பண்ணியிருந்தால் ரொம்ப நான் நல்லா இருந்திருக்கும். பட் நோ, நாளைக்கு வந்து தியேட்டர் வந்து will be shut down சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து டெஃபினட்டாக வருத்தம் தெரிவிக்கிறோம். At the same time we are hoping that the state government வந்து இந்த முப்பது ச சதவீதம் அந்த டேக்ஸ் வந்து லோக்கல் டேக்ஸ் வந்து ரத்து செய்வாங்கன்றது மறுபடியும் நாளைக்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா எங்களால் முடியாது.
நம்ம மட்டும் இல்லை, பப்ளிக்கும்.
மற்ற மாநிலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லவோ தேவையில்ல, எல்லா எல்லாருக்கும் தெரியும். இன்க்ளூடிங் ரீசெண்டாக இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் வந்து அவங்க அந்த ஜிஎஸ்டியில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் போகும், ஃபிஃப்டி பர்சன்ட் போகும். அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்லேயே வந்து ஒரு ரிபேட்டாக வந்து மறுபடியும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் கர்நாடகா இண்டஸ்ட்ரியும். ஸோ எந்த மாநிலத்துலேயும் இந்த அபோவ் ஜிஎஸ்டி எந்த டேக்ஸும் இல்லை. So eighteen percent below hundred rupees and twenty eight percent above hundred ருபீஸ்ன்றது தாண்டி எந்த மாநிலத்திலையும் டேக்ஸ் விதிக்கப்படல. பட் ஒன்லி தமிழ்நாட்டில் தான் இந்த ஒரு விஷயம் நடக்குது.
அதை பாதி திருப்பி தர்றாங்க மம்தா பானர்ஜி.
இல்லை, பப்ளிக் தானே கட்ட போகிறாங்க, அதை கட்ட
அதான்.
பதினெட்டு பர்சன்டில்
முடியாது.
ஸோ இது வந்து என்ன பப்ளிக் வந்து இந்த விஷயத்தை கட்ட போகிறாங்கன்ற சூழ்நிலையில் டெஃபினட்டாக வந்து இது மிக இன்னொரு பேர்டனாக இருக்கும்.
பாதியை திருப்பி.
ஒருத்தர் வந்து படம் பார்க்குறது அந்த மாதிரி இல்லை, ஒரு குடும்பமாக போய் படம் பார்க்கும்போது it will be a additional burden. So தயவு செஞ்சு இந்த தேர்ட்டி பர்சன்ட்டை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட், நாளைக்கு வந்து ஹோப்ஃபுல்லி நாளைக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா இண்டஸ்ட்ரி வந்து definitely it is going to take a huge hit, பெரிய இம்பேக்ட் ஆக போகுது. அந்த இம்பேக்ட்னால நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வந்து நடக்கும். ஏன்னா எங்கள் கையில், அதாவது கைவிட்டு போன ஒரு விஷயம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். இதுதான் உண்மை. ஸோ நாளை வரைக்கும் காத்து காத்துட்டு இருக்கோம்.
இப்போ டிவியில் வந்தது டிடிஹெச்ல டிஜிட்டலில் வந்துட்டு வந்தது.
இல்லை, இது அது வந்து நாங்கள் இது நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் விவாதிப்போம். We have not decided on anything. அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும். ஸோ நான் இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எப்படி ப என்ன பண்ணுறது, எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டிஸ்கஷன் போகும்போது நிறைய விஷயங்கள் பேசப்படும்.
இதுதான் பிரதானமான.
ஏழு தயாரிப்பாளர்
இல்லை, அதுதான் அவங்க முடிவு ப- முடிவு பண்ணாங்க. ஸ்ட்ரைக்கு முடிவு பண்ணி தியேட்டர்ஸ் மூ மூடி இருக்காங்கன்னா அவங்க தான் முடிவு பண்ணணும். அந்த we are hoping that President Abirami Ramanathan sir வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல முடிவு அந்த தயாரிப்பாளர்களுக்கு. ஏன்னா அவங்க காத்துட்டு இருக்காங்க, எங்களை விட அவங்க காத்துட்டு இருக்காங்க. நான் எப்படி வந்து என் கடன் அடைக்கிறது, எப்படி நான் வந்து அந்த கடனுக்கான வட்டி கட்டுறதுக்கே எனக்கு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எங்ககிட்ட வந்து கேட்கும்போது நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணோம். எல்லாரும் ஒரே குடும்பம் தான். ஒருத்தரோட பிரச்சனை இன்னொருத்தருக்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ புரியும், டெஃபினட்டாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஏழு தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் அவங்க சார்பாக வந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, மேற்கொண்டு படம் எடுப்பாங்க.
சார், இப்போ அவங்க கோரிக்கை வைக்கிறீங்க, ஓகே. தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு என்ன செய்யும்?
யாருக்கு
இந்த ஏழு தயாரிப்பாளர்கள்.
அதாவது இது இது வந்து ஒரு பொ- ஒரு குற்றச்சாட்டு, பொதுவான குற்றச்சாட்டு. இது இது வந்து ஒரு பெரிய ஸ்டாரோட படம் வெளியாகி இருந்தா தியேட்டர் உரிமையாளர்கள் இந்த மாதிரி போராட்டத்தை அறிவிச்சிருக்க மாட்டாங்க. பாதிக்கப்படுறது எல்லாமே பாதிக்கப்படுறது எல்லாமே சிறு தயாரிப்பாளர்கள், சிறு பட தயாரிப்பாளர்கள்.
அது நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
இதனால இவங்களுக்கு பாதிக்கப்படுறதுனால தான் அவங்க அந்த ஸ்ட்ரைக்கை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ சிறு படமோ பெரிய படமோ நாங்கள் அப்படி கணிப்பு இப்போ பண்ணுறது இல்லை. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது, அதுதான் அதுதான் நாங்கள் வந்து கோரிக்கையை வச்சோம். இப்போ பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும் இதே கோரிக்கையை தான் வச்சுருப்போம். பெரிய தயாரிப்பாளர்னா பெரிய லாஸ் ஆகும், சின்ன தயாரிப்பாளர்னா அதே சமயத்தில் அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு லாஸ் ஆகும்ல, அது நடக்கக்கூடாதுன்றது தான். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு இயக்குனர் வந்து லிட்ரலி சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு படத்தில் ட்ராவல் பண்ணி அவரோட உழைப்பெல்லாம் கொட்டி ஒரு படம் எடுக்கும்போது திடீர்னு மூணாவது நாள் வந்து மூ மூட மூடப்படுது அப்படின்னு கேள்விப்படும் போது உண்மை உண்மையிலேயே ரொம்ப க கஷ்டப்படுவாங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு படம் எடுத்து அது இன்னொரு போராட்டம், அது இன்னொரு. ஸோ அந்த வகையில் டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்ன்றது தான் we are still hoping still hoping.
இப்போ
இப்போ எயிட் எயிட் டுவெண்ட்டி இன்னும் we are hoping.
Sir, இப்போ இந்த விவகாரம் வந்து பல தொழிலாளர்கள் பிரச்சனையை சார்ந்தது. இப்போ இதுக்காக திரைத்துறை அனைத்தையும் ஒன்று திரட்டி நீங்கள் வந்து இரண்டு சங்கங்கள்ல இருக்கீங்க. திரை திரை திரைப்பட உரிமையாளர்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் திரையரங்கு உரிமையாளர், அனைவரையும் ஒன்று திரட்டி நடிகர்கள் ஒன்று திரட்டி போராட்டம் ஏதாவது நடத்த வாய்ப்பு இருக்கா? நாளைக்கு இந்த நல்ல செய்தி வரல அப்படின்னா போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்கா?
சார், நாளைக்கு நான் இப்போயே சொல்கிறேன் சார், இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை மிரட்டியோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறதோ அப்படி இல்லை. எங்களோட நிலைமை வந்து நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் சொல்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட so many lakhs of families, குடும்பங்கள் வந்து இதை நம்பி இருக்காங்க இந்த இந்த சினிமா துறை. ஸோ இந்த சினிமா துறை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தேர்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக வந்து கட்டணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் எங்களுக்கு வேறு வேலையை வழி தெரியாது, எங்களுக்கு வேறு வ வழி தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற அந்த போராட்டம்ன்றது அப்படி இல்லாமல் பதில் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை. நாங்கள் வேறு வழி, எங்களுக்கு வேறு வழி தெரியாது. Thirty percent plus over and above G S T நாளைக்கு நீங்கள் கொடுக்கணும்னு அப்படின்னு வந்ததுன்னா definitely we are going to meet again and yes, we will take our representation again to the state government.
இப்ப கேளிக்கை வரி அவங்கள வந்து பாதிக்குன்னு ஒரு தன்னிச்சையா அவங்க முடிவெடுத்து இந்த மாதிரி வேலை நிறுத்த அறிவிக்கிறாங்க.
ஜிஎஸ்டின்றது ஒட்டுமொத்தமா பாதிக்குது. அப்ப அதுக்கானது என்ன என்ன அப்ப நீங்க ஏதாவது இதுக்கு எதிர்வினையாற்றுறீங்க?
இல்லை சி அதாங்க ஒரே விஷயங்க. நாங்கள் கேட்குறது வந்து அதர் ஸ்டேட்ஸில் பண்ண பண்ணாங்கன்னா சூப்பர், நல்ல விஷயம். ஏன்னா ஒரு ஸ்டேட்டில் வந்து அந்த சினிமா துறை வந்து டெஃபினட்டாக அவங்களோட அந்த ஜியோலே இருக்கும் அந்த வளர்ச்சிக்காக வந்து கிடைக்கிற அந்த எயிட்டீன் பர்சன்ட், அந்த கிடைக்கிற அந்த நைன் பர்சன்ட் வந்து we are giving back to the industry அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. That is a blessing for the industry. So அந்த வகையில் நாங்கள் we are hoping for the same.
இல்ல, இது இது ஒட்டுமொத்தமா எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க, சினிமா துறையில இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஆனா வந்து அஹ், அவங்க மட்டுமே அதை அதை முன்னெடுக்கிறது வந்து ஒரு தவறா, அது வந்து உங்களுக்கு உங்களை எதிர்ப்பதற்கு தான் அந்த இது.
யாரு
அதாவது அங்க இருக்கிற சில, சில தயாரிப்பாளர்களும் அங்க இருக்கிறாங்க. த- அதாவது திரையரங்கு
இல்லைங்க, கோ இது யார் எதிர்க்கிறாங்கன்றது யார் முன்னாடி முன் வந்து
இல்ல, அரசுகிட்ட முறையிடுறப்ப நம்ம ஒரு கோரிக்கை மூலமா தொடர்ச்சியான அழுத்தம் மூலமா நம்ம நமக்கு தேவையான கேட்டு பெறலாம். இந்த மாதிரி அறிவிக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு கூட சரியான தகவல் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, அதான் சொல்கிறேனே, நான் நாங்கள் நேற்று எல்லாரோட விவாதிக்கும் போது ஒரு சொன்ன விஷயம் வந்து இது கண்டிப்பாக வந்து வருத்தம் தெரிவிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்ஸ் யாருமே கன்சல்ட் பண்ணாமல் ஒரு விஷயம் பண்ணும்போது அது உண்மையிலே வருத்தம் தெரிவித்தோம். அண்டு அதே சமயத்தில் நாங்கள் வந்து அந்த அந்த தயாரிப்பாளர்கள் காப் காப்பாற்றப்படணும் அப்படின்றது திரும்பவும் கேட்குறோம். நடக்கலையா தென் அதான் சொல்கிறேனே, then it is open. எங்களோட சுபாவம் என்ன என்னன்றது நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி தான் எல்லாரும். So let us hope for the positive reply tomorrow.
Sir, தொடர்ந்து வந்து ஊடகங்களை சந்திச்சு பேசிட்டு வரீங்க. நேரடியா அவங்களை சந்திச்சு பேசுனீங்களா? அஹ் என்ன
நாளைக்கு மீட்டிங், அதான் நாளைக்கு மீ ஏன்னா அவங்க வந்து இன்டெஃபினட்டாக ஒரு விஷயம் வந்து அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து அவங்கள ஏன்னா எல்லாம் again I'm saying it's same family, அவங்க வேறு மாநிலம் அப்படி இல்லை, இதே இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு அமைப்பு. டெஃபினட்டாக we will all take a good decision.
திரைப்பட இயக்குனர் ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டு
Sir, இந்த இந்த வேலை நிறுத்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு தயாரிப்பாளர் சங்கம் சார்பா ஏதேனும் உதவி வாய்ப்பு ஏன் அவங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க?
வேலை நிறுத்தமா? வேலை
நீங்க வந்து திரைப்பட உரிமையாளர்கள்ட்ட சொல்றீங்க.
இல்லைம்மா, அதான் சொல்கிறேனே, நாளைக்கு வந்து திரும்பவும் சொல்கிறேன், பாசிட்டிவாக இருக்கிறது பெட்டர். இப்போ த தமிழக அரசு வந்து கண்டிப்பாக அந்த முப்பது சதவீதம் வந்து ரத்து செய்வாங்கன்ற நம்பிக்கையில் நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ஒருவேளை நாங்கள் வந்து நீங்கள் கட்டி தான் ஆகணும், இதுதான் விதிமுறை அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக நாங்கள் வந்து நாளைக்கு இன்னொரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அது அது வந்து அது எடுத்தால் தான் வந்து நான் சோத்துல கை வைக்க முடியும். நாங்கள் நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் இண்டஸ்ட்ரி சார்ந்த அத்தனை பேரும்
டிடிஹெச் முடிவு எடுக்கல, இது வரைக்கும் எந்த முடிவு எடுக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஐடியா இருக்கா? எடுக்கிற மாதிரி எதுவும் ஐடியா இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு,
கண்டிப்பா.
அது அது எவ்வளவு நாட்களுக்குள்ள சாத்தியம்? நாளைக்கு அஹ், திரையரங்க உரிமையாளர்களுடைய பதிலை எதிர்பார்த்து அந்த எதிர்பார்க்க
கண்டிப்பாக இருக்குன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இல்லைங்க, சி டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறோம் அப்படின்ட்டு இல்லை. இது ஏற்கனவே கமல் சார் வந்து விஸ்வரூபமில் வந்து இப்போ முயற்சி எடுத்த ஒரு விஷயம் டிடிஹெச்ன்றது. இன்றைக்கி வந்து ஹாலிவுட் படங்கள் ஆகட்டும் ஒரு முன் உதாரணமாக நிறைய சினிமா துறை இருக்குது. எல்லாமே அலசி பேசும்போது நிறைய கருத்துக்கள் வரும். அதில் வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து ஏற்றுக்கணும், சில விஷயங்கள் வந்து வேணாம், இப்போக்குள்ளே வேணாம். பட் அதான் சொல்கிறேனே, it it all depends on the situation in future. எங்கள் தயாரிப்பாளர்கள் எந்த வகையிலையும் பாதிக்கப்படக்கூடாது. அந்த தயாரிப்பாளர்கள் காப்பாற்றுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் நின்று அதை சாதிக்கிற அந்த முயற்சியில் தான் நாங்கள் இறங்குவோம். அது டிடிஹெச்சாக இருக்கட்டும், நாளைக்கு வந்து எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சினிமா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எங்கள் தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணும், மேற்கொண்டு அந்த துறைக்கு மறுபடியும் வந்து தயாரிக்கணும், படங்கள் தயாரிக்கணுன்ற அடிப்படையில் தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
சார், இந்த டிடிஹெச்ன்றது வந்து ஒரு இருபது சதவீதம் தான் தமிழகத்தில் வந்து இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து அதில் சாத்தியக்கூறுகள் இருக்கு? நீங்க டிடிஹெச்ல எடுத்துட்டு வரணும்.
இல்லை, டிஜிட்டல் ஆன்லைன் எல்லாமே இருக்குது, நான் எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆன படங்களுக்கு வந்து நிறைய டிஜிட்டல் ஹேண்ட்லர்ஸ் வந்து இருக்காங்க. நிறைய படங்கள் சேட்டலைட் விற்காத படங்களோ இல்லை ரிலீஸ் ஆகாத படங்களோ வந்து வந்து இப்போ கேட்டு அது அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஸோ that is again இன்னொரு இப்போது இன்னொரு மாடியூல், இன்னொரு ரெவென்யூ கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குது. ஸோ அதை டெஃபினட்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த வகையில் let us hope.
Sir, அது கேபிள் டிவி வந்து டிஜிட்டல் மயமாக மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு ஒன் இயர் ஆகும் ஃபுல்லாக வர்றதுக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ நீங்கள் அர்ஜென்ட்டாக அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த அளவுக்கு அது பாசிபிளாக இருக்கும்?
இல்லை, எல்லாமே நீங்கள் இப்போ கேள்வி கேட்டிங்கன்னா எல்லாம் பெரிய ஒரு பெரிய மழை போ மழை போல நிற்கும்.
என்ன ஒரு
அது வந்து எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன் the situation. இன்னைக்கு வந்து நான் சொல்கிறது வந்து it all depends on the situation.
Sir, இப்ப விடிஞ்சா போராட்டம் நடத்துறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க திரையரங்க உரிமையாளர்கள்.
ஒரு அனுபவத்துக்காக தான்
இப்ப தலைக்கு மேல வெள்ளம் போற ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு இரவு அரசு அதிகாரிகள் யாராவது சந்திச்சு பேசுறதுக்கும் அமைச்சரை சந்திச்சு பேசுறதுக்கு திட்டம் ஏதாவது இருக்கா?
அரசு ஆஃபீஸ் அரசு அரசு நைன் டு ஃபைவ் தானே ஆஃபீஸ் அவர்.
ஏன்னா இன்னமும் ஒரு குறுகிய ஒரு மணி நேரங்கள் தான் இருக்கு. இல்ல அமைச்சர்களை யாராவது சந்திச்சு இரவுல பேசி ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறது?
இல்லை, அமைச்சர்களை கடம்பூர் ராஜு சாரை வந்து சந்தித்தோம், எங்களோட கோரிக்கைகள் வச்சோம். கண்டிப்பாக அதுக்கான முயற்சி போயிட்டு இருக்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், நாளைக்கு நல்ல ஒரு செய்தி வரும்ன்ற எதிர்பார்ப்போடு நான் நாங்கள் இருக்கோம். தமிழக அரசு வந்து கண்டிப்பாக இந்த இந்த இண்டஸ்ட்ரியோட நன்மை அவங்க உணர்ந்து டெஃபினட்டாக வந்து அந்த தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸை ரத்து செய்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன் திரும்ப.
சார், பொதுவாக தயார் இந்த மாதிரி சிக்கலான காலகட்டம் வரும்போது தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், பெப்சி, ஃபெடரேஷன் எல்லாம் சேர்ந்து ஜாயிண்ட் கமிட்டி போட்டு முடிவு எடுப்பாங்க.
சார், அதாவது
இந்த சமயத்துல உங்களுக்கே ஒற்றுமை இல்லாம அவங்க ஒரு சொல்ற, அவங்க ஒரு சங்கம் சொல்றாங்க.
அதுதான் நேற்று எடுத்தோமே, அதான் நேற்று எடுத்தோமே நேற்று எடுத்தோமே
எல்லாமே எங்க கூட தான் இருக்காங்க.
எல்லாமே சேர்ந்து தானே எடுத்தோம் நேற்று.
இல்லை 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 நேற்று ஆக்சுவலாக நடிகர் சங்கம், பெப்சி, டைரக்டர்ஸ் யூனியன் எல்லாரையும் வச்சு இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, தயாரிப்பாளர் சங்கம் எந்த முடிவு எடுத்தாலும் நான் தயாரிப்பாளர் சங்கத்து கூட இருக்குங்கிறத நேற்று கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க வந்து.
கில்டு நேற்று க கண் கில்டு
ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எல்லாரையும் கலந்து தான் ஆலோசிப்போம் வந்து.
தேட்டருக்காரங்க நீங்க மட்டும் கேட்கறது.
எதுங்க சார்?
இல்லை, அது அதுதாங்க வருத்தம்.
இல்லை, அதனால தான்
அதான் சொல்கிறேனே, வருத்தம் தெரிவிச்சோன்னு. கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். எல்லாம் விவாதிச்சு ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுத்திருக்கோம்.
சார், அதாவது தியேட்டர்ல போய் பார்க்கறது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது வித்தியாசமா இருக்கும். ஸோ அதுக்காக தான் எல்லாருமே தியேட்டர் போய் பார்க்குறோம். நீங்களே நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க, தியேட்டர்ல போய் படம் பாருங்க படம் பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கிறப்போ நீங்க டிஜிட்டல்ல இது பண்ணீங்கன்னா டிவில பாக்குற மாதிரி இருக்கும்.
நான் பண்ண போறேன்னு சொல்லவே இல்லையே.
இல்ல, பண்ற பட்சத்துல அது அந்த
இல்லை
அப்போ பார்த்துக்கலாம்,
எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்து.
இல்லை பிரதர், அது இப்போ.
சார், இதுக்கு முன்னாடி நீங்க போராட்டம் அறிவிச்ச போது திரைப்பட உரிமையாளர்கள், திரை திரையரங்க உரிமையாளர்கள் அந்த போராட்டத்தை வந்து எங்ககிட்ட ஆலோசனை பண்ணாம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கொஸ்டின் எழுப்புனாங்க.
அது இப்போ வேணும். அப்போ.
அப்ப பாகுபலி.
இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுன்ற அடிப்படையில் சில விஷயங்கள் வந்து we have to take into control. வண்டி ஓடிக்கிட்டே அந்த வண்டி சர்வீஸ் பண்ண முடியாது. வண்டியை சர்வீஸ் விட்டு தான் வந்து அதை சரி பண்ண முடியும். அந்த வகையில் வந்து வேறு வழி இல்லை எங்களுக்கு அந்த டைமில். But for certain reasons they didn't accept. But that is not the issue right no. Industry நல்லா இருக்கணும், அவ்வளோதான். யார் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்றது முக்கியம் இல்லை. All of us same family. So அவங்க வந்து அதுக்கான பலன் என்னன்றது பார்க்கணும்.
சார், இப்ப முன்னாள் தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் சிலர் தான் வந்து அவங்களுடைய தூண்டுதல்ல பேர் தான் அரசுக்கு எதிராக இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுதுன்னு சொல்றாங்க, குற்றச்சாட்டு.
யார் யார்
அதாவது முன்னாள் தயாரிப்பாளர் சங்கத்துல நிர்வாகிகளா இருந்தவர்கள் சிலர் தங்களுடைய தூண்டுதல், அவங்க தூண்டுதல் மூலமா தான் அரசுக்கு எதிராக, அதாவது இந்த கேளிக்கை வரி வந்து எப்படி வேணா கொண்டு போகலாம், நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு தயாரிப்பாளர் சங்க பொறுப்புல இருக்கீங்க, நீங்க ஒரு பக்கம் முன்னெடுத்துட்டு இருக்கீங்க, இது இல்லாம அரசுக்கு எதிரான ஒரு வேலை நிறுத்தமா, அதாவது இந்த தியேட்டர்கள் எல்லாம் நாங்க மூட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறது, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, யாரோட தூண்டுதல் பார்க்குறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைங்க. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு சொல்
இல்ல சிலருடைய தூண்டுதல்
இல்ல இருக்கலாங்க, ஒரு சிலர்
அரசாங்கம் அரசாங்கம்
யாராவது இருக்கலாமா சார்?
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கிறாங்க.
இல்ல,
இல்லை
பட்
பேக்ல யாராச்சும் இருக்கலாமா
அது
அதை இப்ப டிஸ்கஸ் பண்ற டைம் இல்ல.
சார்?
இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இருக்கிறாங்க, செய்யறாங்க.
இல்லை, அதான் சொல்கிறேனே,
அது விஷாலுக்கு எதிராக மட்டும் அதை சர்வே செய்யணும் அப்படின்றதுக்காக
ஒரு விஷயம்
இது சினிமாவுக்கு எதிராக நடக்குது
மட்டும்
விஷாலுக்கு எதிரானா என் படத்தை வந்து நீங்கள் நிப்பாட்டுறது ஒரு சா சாமர்த்தியம்.
சார்.
விஷால் வந்து ஒரு ஆஃபீஸ் பேரர். இது வந்து விஷால் எடுக்கிற முடிவு இல்லை, இது வந்து ஒரு ஒரு அமைப்பு எடுக்கிற ஒரு முடிவு. வேற நீங்கள் அதான் சொல்கிறேனே, ஒரு ஒரு விஷயம் தாண்டி முடிவுகள் எடுக்க வேண்டிய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது வந்து நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காதிலே போ நான் நான் எப்போவுமே காதில் போட்டுக்க மாட்டேன்.
ஒரு சிலரால ஒட்டுமொத்த சினிமாவும் பாதிக்கப்படுது, சினிமா துறையும் பாதிக்கப்படுது.
அது உங்களே தெரிஞ்சிருக்கல பிரதர்.
உங்களுக்கு
அப்புறம் என்ன கேள்வி நீங்களும் பதில் நீ சொல்லிடுறீங்க. அப்புறம் என்ன இருக்கு?
இல்லைங்க, அதுதான் இது. Thank you.
Thank you.